உயிர் துணையாக வருவது அம்பாள் மட்டும்தான். இந்த பிறவியில இருந்தாலும் அடுத்த பிறவியில இருந்தாலும் எந்த பிறவிக்கு போனாலும் அவள் மட்டுமே தான் இந்த உயிருக்கு துணை. அவளை தவிர இந்த உயிருக்கு துணை யாருமே கிடையாது. ஆனால் நம்ம யார் யாரையோ துணையாக நினைக்கிறோம். ஆனா அவள் நமக்கு மாறா துணையாக இருந்து அருள் புரிகின்றாள்.
உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலச்சவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. ஊருக்கொரு பேருனக்கு, அந்த பேருக்குள்ள பொருள் இருக்கு. வீதிக்கொரு வேம்புனக்கு, நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு. சிலு சிலுக்குது சிலு சிலுக்குது அம்மா உந்தன் கோலம் கண்டா, படபடக்குது படபடக்குது தாயே தாயே உந்தன் சூலம் கண்டா. அம்மா உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே.